உங்களின் விருப்பம் போல் துணை அமைய தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ்.
Vikataனின் சிறப்பு நேர்காணலுக்கு வரவேற்கிறோம். வேங்கைவயல்ல குடிநீர் தொட்டியில மலம் கலந்த விவகாரம் தொடர்பாக ஒரு குற்றப்பத்திரிகையை காவல்துறை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுல அந்த வேங்கைவயலை சேர்ந்த 3 பேர் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த விவகாரம் தொடர்பாக, இந்த குற்றப்பத்திரிகை தொடர்பாக புதுக்கோட்டை மாவட்ட சிபிஎம் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் திரு கவிவர்மன்ட்ட நம்ம பேச போறோம். நம்ம ஏன் அவர்கிட்ட பேச போறோம் அப்படின்னோம்னா, இந்த விவகாரம் என்னைக்கு இந்த மலம் கலந்தது தெரிய வந்ததோ அந்த டே 1ல இருந்து இவர் அந்த மக்களோடய வந்து பயணிச்சுட்டு இருக்காரு. ஸோ அவங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது இதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர்.
நீங்க இந்த வழக்கை வந்து முதல் நாள்ல இருந்தே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு குற்றச்சாட்டை வந்து சிபிசிஐடி வந்து வச்சிருக்காங்க. அந்த வெங்கைவயலை சேர்ந்த 3 பேர் தான் வந்து இந்த மலம் கலந்த விவகாரத்துல குற்றவாளிகள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த விசாரணை எப்படி போயிட்டு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப எங்க கட்சியினுடைய மாநில செயலாளர் சிபிஐ விசாரணை கேட்டு அறிக்கை கொடுத்திருக்காங்க. அதை வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. எங்க கட்சியும் அதை வலியுறுத்துறோம் புதுக்கோட்டையில. பொதுவா வந்து சிபிசிஐடி கேட்டதும் நாங்க தான் கேட்டோம். ஏன்னா அந்த சம்பவம் நடந்தது 2022 டிசம்பர் 26ஆம் தேதி நடந்துச்சு. அதாவது நடந்துச்சுங்கிறது என்னன்னா அன்னைக்குதான் கண்டுபிடிக்கப்படுது. ஆனா இது மலம் தொட்டியில கலக்கப்பட்டது எப்படின்னு கேட்டீங்கன்னா 20ஆம் தேதியிலிருந்தே கோபிகா ஸ்ரீ அவங்களோட சேர்ந்த ஒரு 4 குழந்தைகள் 20ஆம் தேதி, 21ஆம் தேதி, 22 படிப்படியா 4 நாட்கள் ஒவ்வொருத்தரா 4 பேரு மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறாங்க. அதுல என்ன பிரச்சனைனா அவங்க அனுமதிக்கப்படும் போது தொடர்ச்சியா இதே ஒரே மாதிரியான நோய் வாய்ப்பட்டு வர்றாங்களே என்னன்னு கேட்கும்போது மருத்துவர்கள் உடனடியா உங்க ஊர்ல தண்ணியை வந்து செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப போய் தண்ணியை செக் பண்ணி பாருங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த இப்ப குற்றவாளி சுமத்தப்பட்டிருக்கிற முரளிராஜாங்கிற காவல்துறை சேர்ந்த ஒருத்தர், வெங்கவேலை சேர்ந்தவர். அந்த முரளிராஜா வந்து காவல்துறையை சேர்ந்தவர். அன்னைக்கு வந்து 26ஆம் தேதி அன்னைக்கு மருத்துவர்கள் சொன்னதை ஒட்டி ஊர்ல இருக்க எல்லாரும் பதட்டமாகி தண்ணி தொட்டியை நம்ம சோதனை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில ஊர் மக்கள் எல்லாம் ஒன்னா ஒரு இடத்துல கூடி நின்று நிக்கிறாங்க. டேங்க் கீழே எல்லாரும் நிக்கிறாங்க. முரளிராஜா வந்து மேலே ஏறி போய் அதை பாக்குறாரு. பார்க்கும்போது அதுல வந்து மலம் கலந்துருக்கிறது தெரியுது, அது துகள்கள் கிடக்கு. உடனே அவரு பிளாஸ்டிக் கவர்ல அதை சேகரிக்கிறார். அப்போ வந்து அவர் தனியா போய் ஏறி உட்காரல, அவரோட 2 இளைஞர்கள், அவரு கீழே ஊர் மக்கள் பூரா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்னன்னா இந்த குற்றச்சாட்டுல அந்த 3 பேர் மேல இருந்து அதை கலெக்ட் பண்ற அந்த வீடியோ, அந்த போட்டோ, இது ஆதாரமா இன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. அது எல்லாராலையும் டேங்க்ல இவங்க உட்கார்ந்துருக்காங்கிற மாதிரி பல்வேறு வகைகள்ல சமூக வலைத்தளங்கள்ல இருக்கட்டும், டிவி நியூஸ்ல இருக்கட்டும், சிபிசிஐடியோட குற்றச்சாட்டுல இருக்கட்டும், அந்த போட்டோவை மெயின் ஆதாரமா காட்டுறாங்க.
அவங்க சொல்றது என்னன்னா, இவங்க அந்த மலத்தை வந்து தண்ணீர்ல கலக்கிறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மை நீங்க நினைக்கிறீங்க?
அது மிகப்பெரிய பொய். அதனாலதான் நாங்க இப்போ வந்து சிபிசிஐடில இருந்து சிபிஐக்கு மாத்துங்க, அதை கேளுங்கன்னு சொல்றதுக்கு, ஏன்னா விசாரணை அமைப்புல அடுத்து அதுதான் இருக்கு, அதனால அதுக்கு சொல்றோமே தவிர இதெல்லாம் வச்சுதான் நாங்க வந்து அதை சந்தேகிக்கிறோம். இந்த 3 பேரை குற்றவாளி ஆக்குறத அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் பல்வேறு வகைகள்ல நாங்க பேசுறதுக்கு காரணமே இது மாதிரியான சில குற்றச்சாட்டுகள் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகத்தையும் மிகப்பெரிய அளவுக்கு இந்த விசாரணை அமைப்பு மேல ஒரு திருப்தியற்ற தன்மையும் உருவாக்குது. ஏன்னா
அதை ஏன் நீங்க பொய்ன்னு சொல்றீங்க?
அது ஏன் பொய்ன்னு சொல்றோம்னா, 26ஆம் தேதி தானே அவங்க போய் அதை பாக்குறாங்க மேல ஏறி. ஆனா வந்து 26ஆம் தேதிக்கு முன்னாடியே வாட்டர் டேங்க்ல இந்த மனித கழிவு என்பது கலக்கப்பட்டது நடந்துருச்சு. அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ப்ரீவியஸா நடந்ததுனாலதான் அவங்களாம் அட்மிஷனுக்கு போறதுக்கு அப்புறம் தானே நம்ம சந்தேகப்பட்டு இவங்க ஏறுறாங்க மேல. இப்ப இவங்களை வந்து ஊர் மக்கள் தானே கீழே நின்னுகிட்டு, ஊர் மக்கள் நின்னுகிட்டு தானே ஏறி போய் மேல பாருங்கன்னு சொல்றாங்க, பாக்குறாங்க.
அந்த வீடியோ எடுக்கும்போது ஊர் மக்கள் கீழே டேங்க் கீழே நின்னுட்டு இருந்தாங்க.
டேங்க் கீழே கூடி ஊர் மக்கள் எல்லாரும் நிக்கிறாங்க, பாதிக்கப்பட்ட தரப்பு மக்கள் எல்லாருமே நிக்கிறாங்க. அவங்க ஏறி அதை அந்த பசங்க முரளிராஜோட இன்னொரு 2 பசங்க போய் அதை எடுக்கும்போது அது வந்து அப்பட்டமா வெளியில தெரிஞ்ச எல்லாரும் தெரிஞ்சு நடக்கிற ஒரு சம்பவம். இயல்பா வந்து அது என்ன இருக்குன்னு சந்தேகப்பட்டு ஏறி பார்க்க போன விஷயம். அது வந்து ப்ரீவியஸா நம்ம கலந்ததுக்கு பயன்படுத்தினதாக அந்த போட்டோ அந்த வீடியோலாம் அதை மட்டும் கட் பேஸ்ட் பண்ணி கீழே வந்து உள்ள மக்கள் நின்னதெல்லாம் காட்டாம செய்யறதுங்கிறது எவ்வளவு பெரிய அபத்தமான விஷயம். அது எப்படி நம்ம சந்தேகத்தை எழுப்பாம இருக்க முடியும்? இன்னமும் நீங்க வந்து சொல்ல போனீங்கன்னா, இதை ஏன் நீங்க சந்தேகிக்கிறீங்க, இது குற்றவாளி அவங்க தான் சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்க இப்படி பேசுறது நியாயமானு சில பேர் கேட்கறாங்க. உண்மையிலேயே கூடவே இருந்ததுனால ஆணித்தரமா எங்களால சொல்ல முடியும். இந்த இளைஞர்கள் விசாரணைக்காக அழைத்து செல்லப்படும் போது 6 மணி நேரம், சில நேரம் 8 மணி நேரம் கதவை சாத்திக்கிட்டு ஒருத்தரை மட்டும் தனியா கூட்டிட்டு போய் உட்கார வச்சு எந்த ஹராஸ்மெண்ட் அதுல அடிக்கிறது துன்புறுத்துறதெல்லாம் கிடையாது. அவங்கள வந்து ஒரு மனநோயாளியாக மாத்துற மாதிரியான விசாரணை நடந்துச்சு. இதெல்லாம் நாங்க கேள்விக்குள்ளாக்கி இருக்கோம், போராட்டம் நடத்தியிருக்கோம். எல்லாத்துக்கும் நாங்க இந்த விஷயங்களை முன் வச்சு போராட்டம் நடத்துற ஆதாரங்கள் பூரா எங்கள்கிட்ட நாங்க நடத்தின ஆதாரங்கள்லாம் எல்லா முகம் வலைத்தளங்கள்ல டிவி செய்தியா கிளிப்பிங்ஸா இருக்கு. அப்ப 8 மணி நேரம் விசாரணை நடத்துறாங்க, முரளிராஜாவை கூட்டி கொண்டு போய் வச்சு. என்ன நடக்குதுன்னே உள்ள தெரியல எங்களுக்கு வெளியில. நாங்கெல்லாம் சரி இது மாதிரி இருக்கணும்னு கேள்விப்பட்டு எங்களுக்கு தகவல் வரும், நாங்கெல்லாம் போறோம். 8 மணி நேரம் விடலைன்னா ஒரு போராட்டத்தை அங்கேயே நடத்துறோம். வெளியில விடல, உள்ள உட்கார வச்சு என்ன பண்ணாங்கன்னு வெளியில வந்ததுக்கப்புறம் நாங்க போராட்டம் நடத்தி வெளியில வந்ததுக்கப்புறம் கேட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 10 பேருக்கு மேல உட்காந்து கேட்ட கேள்வியை திரும்ப திரும்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மணி நேரம் கேட்கறாங்க. ஒருத்தர் கேட்டது அப்படியே டிட்டோவா இன்னொருத்தர் கேட்கிறாரு, இன்னொருத்தர் கேட்கிறாரு. அது அவங்க விசாரணையோட முறையா கூட இருக்கலாம், ஒரே மாதிரி சொல்றாங்களா மாத்தி சொல்றாங்களா கூட இருக்கலாம். ஆனா அவங்கள வந்து Mental ஹராஸ்மெண்ட் பண்ணி அவங்கள பலகீனப்படுத்தி அவங்கள வந்து வூண்டிங் பண்ணி ஏதாவது ஒரு வகையில அவங்க ஏதாவது ஒண்ணு சொல்லிட மாட்டாங்களா, சொல்லும் போது அதை ரெக்கார்ட் பண்ண முடியாதாங்கிறது அவங்களோட எண்ணம். எவ்வளவு துருவி துருவி விசாரிச்சும் எந்த எவிடன்ஸும் அவங்களுக்கு அப்பெல்லாம் கிடைக்கல, வெளியில அனுப்பிடுறாங்க.
அப்போதான் நாங்க வந்து என்ன செய்யறோம், இது என்ன சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை அமைப்பு கண்டிச்சு ஒரு போராட்டத்தை நடத்துறோம். பாதிக்கப்பட்டவர்கள் மேலே பழிய போடாதீங்க, விசாரணை முறை வந்து ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு நாங்க வந்து கோரிக்கை வச்சு ஆர்ப்பாட்டம்லாம் நடத்துறோம். அதுக்கப்புறமா அவங்களெல்லாம் வர சொல்லி, எல்லா பாதிக்கப்பட்ட மக்களெல்லாம் வர சொல்லி உட்கார வச்சு, இது வந்து குற்றத்தை பாதிக்கப்பட்டவர்கள் மேலே திணிக்கிறதுக்காக உங்களை வந்து பல வகைகள்லையும் மன ஊண்டியாக்கி மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியோ பல்வேறு வகைகள்ல அவங்க விசாரணை முறைகளை பயன்படுத்தியோ ஏதாவது ஒண்ணு சொல்ல வைக்கலாம்னு பாக்குறாங்க. நீங்க அப்படி எந்த விதமான ஊண்டிங் உங்களை பண்ணினாலும் நீங்க எந்த விஷயத்தையும் தவறுதலாக ஒத்துக்கிறாதீங்கன்னு நாங்க சொன்னோம். நாங்க எங்க மொழியில இப்படி சொன்னோம். ஆனா வந்து நியூஸ்ல வந்த ஒரு ஆடியோ நீங்களும் கேட்டிருப்பீங்க. அதுல அவங்க அம்மா போன்ல பேசுற மாதிரி விசாரணைக்கு போயிருக்கும்போது அவங்க அம்மா பேசுறாங்க போன்ல. அதுல வந்து என்னப்பாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அவன் சொல்றான், சார் நடந்துகிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. உடனே அந்த அம்மா சொல்லுது, தம்பி அடிச்சு கிடிச்சு கேட்டா கூட ஏதாவது பண்ணா கூட நீ ஒத்துக்கிட்டுறாதப்பா அப்படிங்குது. இந்த வார்த்தை எந்த நிலைமையில் எந்த எண்ணத்தில் அந்த அம்மா சொல்றாங்கிறது மிக முக்கியமான வெளி உலகத்துக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். எந்த அடிப்படையில அவங்க சொல்றாங்க, தம்பி அடிச்சு கிடிச்சு கேட்டாலும் நீ எதுவும் ஒத்துக்கிறாதப்பான்னு சொல்றது என்னன்னா, உன்னை வந்து பயமுறுத்தியோ துன்புறுத்தியோ அல்லது ஊண்டிங் பண்ணியோ மன உளைச்சல் செய்தோ ஏதாவது ஒரு வகையில உன்னை சொல்ல வைக்கணும்னு முயற்சி பண்றாங்க. அப்படி என்ன பண்ணாலும் நீ தயவு செஞ்சு தப்பான தகவலை வந்து உன்கிட்ட எடுக்க பாக்குறாங்க, நீ ஒத்துக்கின்றாத அப்படின்னு தான் அந்த அம்மா அந்த நோக்கத்துல சொல்றாங்க. ஆனா அது எப்படி அந்த ஆடியோ பரப்பப்படுதுன்னா, நீ குத்தத்தை ஒப்புக்காதப்பா அப்படின்னு அவங்க அம்மாவே சொல்றாங்கன்னு பரப்பப்படுது. இது பொது சமூகத்தை வந்து இந்த இளைஞர்கள் தான் இந்த தவறை செய்தார்கள் என்று நம்ப வைப்பதற்காக பொது சமூகத்தை, சமூக ஆர்வலர்களை, தமிழ்நாடு பூரா இருக்க மாற்று எல்லா சமூகங்களையும் இதை நம்ப வைப்பதற்காக இந்த ஆடியோ வெளியிடப்பட்டிருக்கு. இன்னொன்னு முக்கியமா சொல்றேன் நாங்க, இது உண்மையிலேயே குற்றவாளினா அறிவியல் பூர்வமான தடயங்களை இருந்துச்சுன்னா நிச்சயமா இதுக்கு சந்தேகத்துக்கு இடமில்லாம நிரூபிக்கப்பட்டோம். DNA test பண்ணாங்க, அதில் எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை என்று சிபிசிஐடி போலீஸே வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. டிஎன்ஏல ஒண்ணும் கிடைக்கல. உண்மை கண்டறியும் சோதனை நடத்தினாங்க ரெண்டு தரப்புலையுமே, அதிலும் எந்த எவிடன்ஸும் எங்களால எடுக்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்றது ஒன்னே ஒண்ணு, செல்லெல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டு சில தகவல்கள் அளிக்கப்பட்டிருந்தது. அந்த தகவல்கள் எல்லாம் நாங்க ரீகன்வெர்ட் பண்ணிட்டோம். அந்த திரும்ப எடுக்கப்பட்ட அளிக்கப்பட்ட தகவல்கள் எடுக்கப்பட்டதுல சில ஆடியோ எங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதுல ஆதாரம் வலுவா இருக்குங்கிறாங்க. வலுவான ஆதாரம்னு சொல்ற எந்த ஆதாரமும் இப்ப நியூஸ் ஏஜென்சிக்கு இவங்க கசிய விட்டது இந்த ஒரு ஆடியோ தான். அவங்க அத்தை பேசுறதும் அவங்க அம்மா பேசுறதும், வேற வலுவான ஆடியோ எதுவும் இல்லை. இதோட இந்த நீ குற்றத்தை ஒத்துக்காதப்பான்னு சொன்ன பின்புலம் வேற, இவங்க பண்ற ஹராஸ்மெண்ட்ல சொல்லக்கூடாது, நீ மறந்து கூட அவங்க அடிச்சாங்கிறதுக்காக கூட எதுவும் ஒத்துக்கிட்டு போயிடாத அப்படின்னு நாங்க சொன்னதுதான் அந்த அம்மா அவங்க மொழியில சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் ஆதாரமா பயன்படுத்துறாங்க.
அவங்க அத்தை அப்படிங்கிறவங்க சுதர்சன் அப்படிங்கிற நபர்கிட்ட பேசுற ஆடியோன்னு நினைக்கிறாரு. அவங்க சொல்லும் போது அவசரப்பட்டு பேரை சொல்லிட்டீங்களோ அப்படின்னு சொல்றாங்க. அதை எதுக்காக சொல்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதெல்லாம் நாங்க உட்கார்ந்து ரொம்ப வெளிப்படையாக எல்லாரும் உட்கார்ந்துருக்கும் போது பேசின விஷயங்கள். அந்த அம்மா பேசுனது என்னன்னா, அதாவது விசாரிக்கும் போது ஒரு இப்ப முரளி ராஜாவை குறி வச்சு மேல இருந்த டேங்க்ல போன இன்னும் 2 இளைஞர்களை குறி வச்சு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இவரு முரளி ராஜா சமூக வலைத்தளத்துல வேங்கை வயலுங்கிற குரூப்ல அந்த கலெக்ட் பண்ணும்போது எடுத்த அந்த வீடியோ அந்த தகவலை பகிர்ந்துடுறாரு. அந்த பகிர்ந்த உடனே அதுல சில அந்த அந்த ஊர்ல இருக்க பசங்க அதை வெளித்தளங்கள்ல பகிர்ந்துடுறாங்க. இப்ப இந்த 3 பேரோட நின்னுகிட்டு இருந்த விசாரணை இன்னும் பிரபாகர், அப்புறம் கண்ணதாசன் இப்படி விரிவடைஞ்சுக்கிட்டே போகுது, ஜீவானந்தம் இப்படி விரிவடைஞ்சுக்கிட்டே போகுது. அது எங்க விரிவடையுதுன்னா, இவங்க வந்து இன்னும் யார் யார் இதுல உங்களோட பழக்கம், இதுல யார் வெளியில தகவல் அனுப்புனான்னு போலீஸ் கேட்கும்போது இவங்க சில பெயர்களை சொல்லிவிடுகிறார். சொன்னதுனால அவங்களையும் போலீஸ் வந்து அந்த இளைஞர்களையும் விசாரணை வளையத்திற்குள்ள கொண்டு வராங்க. இல்லைன்னா இந்த 3 பேரோட நின்றுருக்கோம் நாங்க தான் பண்ணணும்னு சொல்லியிருந்தா. இவங்க ஓப்பனாவே நாங்க இதுக்கு பண்ணோம், இவன் இந்த இடத்துக்கு அனுப்புனான், அந்த குரூப்ல போட்டான், அந்த குரூப்ல போட்டான்னு சொல்றாங்க. அப்ப நீ 3 பேரோட நின்றுக்கலாம், நீங்க எதுக்கு இப்ப அவன் செஞ்சான் இவன் செஞ்சான்னு எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப பாரு சம்பந்தம் இல்லாம எல்லாரையும் கூப்பிட்டு தேவையில்லாம விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நாங்க சொன்னது மாதிரியே அவங்க இந்த பேரெல்லாம் சொல்லாம விட்டுருக்கலாமோங்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப கேட்கும்போது ரொம்ப மன வேதனையா இருக்கு. ஏன்னா உண்மையாக ஸ்பாட்ல நடந்த சம்பவமும் எதெல்லாம் விவாதிக்கப்பட்ட விஷயங்கள் எப்படியெல்லாம் பாதிக்கும் அதெல்லாம் கூட வந்து ஒரு குற்றத்திற்கான சாட்சிகளாக மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் இதுல நான் சொல்லணும்.
இன்னும் நிறைய ஆடியோக்கள் இருக்குன்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு ஆடியோ தான் வெளியே இருக்கு.
நிச்சயமாக அப்படி, அதாவது இவர்கள் தான் தப்பு செஞ்சோம், நம்ம தாண்டா போட்டோம், நாம தானே செஞ்சோம், இப்படியான அப்ரூவராக மாறுகிற மாதிரியான ஆடியோ எதுவுமே நிச்சயமாக நான் சொல்றேன், உறுதியாக சொல்றேன், சிபிசிஐடிக்கு கிடைத்திருக்கவே கிடைத்திருக்காது. ஏன்னா அவங்க தான் தப்பு செய்யலைன்னு நாங்க சொல்றோமே, கிடைத்திருக்கவே கிடைத்திருக்காது. இந்த நான் இப்ப சொல்றேன்ல 2 ஆடியோவுக்கான காரணத்தை பின்புலத்தை சொல்றேன், என்ன எதனால இந்த 2 ஆடியோவும் அத்தை பேசணும் அம்மா பேசணும்னு சொல்றேன். இது மாதிரியான ஏதாவது முன்னாடி பின்னாடி கட் பண்ணிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லி பண்ணிருக்கலாமே தவிர, மற்றபடி வந்து இந்த ஆடியோல எந்த விதமான அப்ரூவர் ஆகிற திடமாக உண்மையை ஒத்துக்கொண்டார்கள் என்று சொல்ற மாதிரி ஆடியோ எதுவுமே எங்கேயுமே நிச்சயமா இருக்கவே முடியாதுங்கிறத நான் உறுதியா சொல்றேன்.
இன்னொரு முக்கிய ஆதாரமா அவங்க சொல்றது வந்து இந்த டவர் லொகேஷன். அந்த டவரை வந்து அந்த கிணத்துக்கிட்ட இந்த 3 பேர் நின்னதுக்கான சாட்சியங்கள்லாம் நாங்க கலெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது ஒரு ஆதாரமா இருக்க வாய்ப்பு இல்லையா?
அந்த ஊருக்குள்ளதான் அவங்க இருக்காங்க. அந்த ஊருக்குள்ள இருக்க யார் வீட்டு செல்ல நீங்க டவர் லொகேஷன் போட்டாலும் டவர் டேங்கு கீழே தான் காட்டும். அது ஒண்ணும் பெரிய ஊர் கிடையாது, மொத்தமே 22 வீடு தான். இங்க இருந்து நின்னு பாத்தீங்கன்னா தெரு முடிஞ்சிரும். அதுல எப்ப யாரு அந்த ஊர்ல இருந்தாலும் அந்த ஊர்க்காரன் டவர் லொகேஷன் போட்டா அந்த ஊர்க்காரன் அதுக்குள்ளதானே இருப்பான், அவனை காட்டும்ல. இதெல்லாம் ஒரு காரணமா அவங்க சொல்றாங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு தகவலை சொல்ல விரும்புறேன்னா, கண்ணதாசன் விசாரணை நடத்தும் போது கண்ணதாசன் சொல்லியிருக்காரு, எங்க ஊர்ல இதை யாரும் செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, வெளியில இருந்து யாராவது வந்து செஞ்சிருக்கலாம் அப்படின்னு கண்ணதாசன், அந்த ஊரை சேர்ந்த கண்ணதாசன்ங்கிற ஒருத்தர் சொல்றாரு. அப்ப போலீஸ் சொல்றாங்க, வெளியில இருந்து எப்படிப்பா வர முடியும், உள்ளூருக்குள்ள இருக்க ஆளுக வந்தாதான் டேங்கு கீழே நாய்கள்லாம் கிடக்கு, இதெல்லாம் குலைச்சிருக்கோம் நேரம், வெளியாள் வந்தா உள்ள யாராவது ஒருத்தராவது பார்த்துட்டு யாரு சம்பந்தம் இல்லாம ஆள் வருதுன்னு சொல்லியிருப்பாங்க, இதெல்லாம் வந்து நீங்க வெளியில இருந்து வந்து போட்டிருப்பாங்கன்னு சொல்றதுக்கு இதே கிடையாது, முகாந்திரமே கிடையாது, இங்க இருக்கவங்க தான் செஞ்சிருக்கணும், அவங்கதான் வந்து போனா நாய் குலைக்காது, யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க, டேங்க் கீழே நின்னா கூட ஏன் நிக்கிறாங்கன்னு கேட்க மாட்டாங்க, ஏதோ பேசிட்டு இருக்காங்க, செல் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைப்பாங்க, அப்படி புதுசா ஒரு ஆள் வெளியில இருந்து வந்தா சந்தேகப்படுவாங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி விசாரணைக்கு சொல்லியிருக்காங்க.
சரி. ம்.
அந்த விசாரணை நடக்கும்போது இவர் அதையும் கண்ணதாசன் சொல்லியிருக்காரு, சார் நீங்க இப்படி எல்லாம் சொல்றீங்க, ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, வெளி ஊர் நபர்கள், ஒரு அமைப்பை சேர்ந்தவர்கள் ஒரு 5 பேர் டேங்க் மேல ஏறி டேங்கை அட்டாக் பண்றாங்க, உடைக்கிறாங்க.
ம்.
மேல இருந்து ஊருக்குள்ள எல்லாருமே இருக்காங்க, டேங்கை உடைச்சுக்கிட்டு இருக்காங்க, மேல ஏறி சேதப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
என்ன சவுண்டு கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஓடி போய் பார்த்தா மேல 4 பேர் இருக்காங்க. கீழே இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா கீழே வந்து போலீஸ் இருக்காங்க, பேரிகார்ட் போட்டு பாதுகாப்புக்கு 3 போலீஸ் அங்க இருக்காங்க.
ம்.
ஒரு போலீஸ் டீ சாப்பிட போயிட்டாரு, 2 போலீஸ் வெளியில கரையில உட்காந்துருக்காங்க. மேல 4 பேர் டேங்க் அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். வந்து கத்துனதுக்கு அப்புறம் அந்த போலீஸ் வந்து அவங்களை கீழே இறக்கி கைது பண்றாங்க. இது வந்து நான் சும்மா சொல்லல, எல்லாருக்கும் தெரியும், சமூகத்துல 50 பேருக்கும் தெரியும், எல்லா அமைப்புகளுக்கும் தெரியும்.
ம்.
டேங்க் அட்டாக் பண்ணது அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, சிறையில் அடைச்சிருக்காங்க, வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணல, ஏதாவது பிரச்சனை வரும்னு அரெஸ்ட் பண்ணாம விட்டுட்டாங்க, வழக்கு மட்டும் பதிவு பண்ணியிருக்காங்க. வெளியாள் உள்ள வந்து மேலே ஏறி போட்டுட்டு போக முடியாதுன்னு உங்க எவிடன்ஸ் சொல்றாங்களே போலீஸ் விசாரணையில. 4 பேர் டேங்க்ல ஏறி அட்டாக் பண்ணும்போது, அதுவும் போலீஸ் எல்லாம் வந்ததுக்கு அப்ப போலீஸ் கூட கிடையாது இந்த இது போடுறதுக்கு முன்னாடி, கலக்கிறதுக்கு முன்னாடி.
ம்.
இப்ப போலீஸ் காவல்துறை அங்கே காவலுக்கு இருக்கிறாங்க, பேரிகார்ட் போட்டிருக்காங்க, மக்கள் ஊர்ல இருக்காங்க. அப்போ ஒரு 4 பேர் டேங்க்ல ஏறி அட்டாக் பண்ற வரைக்கும் என்ன நடக்குதுன்னு தெரியல ஊருக்குள்ள. இப்ப இவங்க வந்து வெளியில இருந்து வந்து எப்படிப்பா போடுவாங்க, நாய் குலைக்கும், ஆள் பார்ப்பாங்க, சந்தேகப்படுவாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
அதுக்கு சொல்றேன், இதெல்லாம் வந்து அவங்க சொல்ற காரணங்கள் எதுவுமே ஏற்புடையதல்ல.
ம்.
வெளியில இருந்து 4 பேர் அட்டாக் பண்ற அளவுக்கு வந்தவங்க ஏன் வெளியில இருந்து உள்ள வந்து மேல போய் ஏதாவது பண்ணிருக்க கூடாது, இந்த மக்கள் தான் பண்ணிருக்கணும், இவங்க தான் செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் அதை வந்து திட்டமிட்டு அதையே, அதாவது குற்றப்பத்திரிகை இப்ப தாக்கல் பண்ணியிருக்காங்க, அதுக்குள்ள நம்ம போகல, அது விசாரணைக்கு போகட்டும், கோர்ட்டு நீதிமன்றத்துல என்ன முடிவாகுதுன்னு பார்ப்போம்.
ம்.
நிச்சயமா நீதிமன்றத்துல இந்த வழக்கு தள்ளுபடி ஆகும். ஏன்னா குற்றப்பத்திரிகையில, சிபிசிஐடி குற்றப்பத்திரிகையில இருக்கக்கூடிய அந்த அனுமானங்கள், யூகங்கள் இதெல்லாம் வந்து நிச்சயமாக எந்த எவிடன்ஸும் இல்லாம நிரூபிக்கப்படாமல் இந்த வழக்கு தள்ளுபடி ஆகும். நீங்க இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, இது போதுமான ஆதாரங்கள் அல்ல நீதிமன்றத்துக்கு.
ம்.
இந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்பதற்காக அவசர கதியில செய்யப்பட்டதாகத்தான் நாங்க வந்து கருதுறோம்.
ம்.
நாங்க வந்து என்ன சொல்றோம்னா, மாற்று சமூகத்திற்கு அவங்க செஞ்சுட்டாங்க, இவங்க செஞ்சுட்டாங்க, இப்படியெல்லாம் ஒரு சமூகத்தை பழி சுமத்துற அமைப்பு நாங்க இல்லை. அப்படி சொல்றதையும் நாங்க விரும்புறதில்லை.
நாங்க வந்து யார் செய்திருந்தாலும் அது எந்த சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் ஜாதியிலிருந்து தனிமைப்படுத்தப்பட வேண்டியவர், அவர் குற்றவாளியாக மட்டுமே பார்க்கப்பட வேண்டியவர். இங்கே துரதிர்ஷ்டவசமாக என்ன ஆயிடுச்சுன்னா, இது சமூகமாக பார்க்கப்படுது. சில சில பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க எங்க மேல பழிய போடுறீங்கன்னா அவங்க ஒரு கலெக்டிவா போய் அவங்க போராட்டம் நடத்துறாங்க.
நீங்க சொல்ற அந்த லைன்ல தான் காவல்துறையும் வந்து சொல்றாங்க. ஏன்னா இதை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே கூட பதிவு செய்யல அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, இது சாதிய ரீதியிலான பிரச்சனை இல்லை, தனிப்பட்ட வெஞ்சன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த அந்த ஊர் தலைவருக்கும் அந்த பம்பு செட்டை ஆப்ரேட் பண்ற அவருக்கும் இடையிலான பிரச்சனையில வந்து இங்க பட்டியல சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து அவங்களுக்கு உதவியா போய் தான் இந்த விஷயத்த பண்றாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டோரியை நீங்க சொல்ற அதே லைன்ல தானே வைக்கிறாங்க.
இல்ல, நீங்க சொல்ற லைன் வந்து வேற, நான் சொல்றது வேற, என்னோட பார்வை வேற, நான் எங்க பார்வை வேற. அதாவது இப்ப முத்தையா பத்மாவதி அந்த அவங்க ஊராட்சி மன்ற தலைவர் இருக்காங்க, இந்த பக்கம் வந்து சிதம்பரம்னு ஒரு கவுன்சிலர் இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற மோட்டிவ் ஒண்ணு இங்க ஏற்கனவே போயிட்டு இருக்கு. அதுல சண்முகம்ங்கிற பம்ப் ஆபரேட்டர் வந்து சிதம்பரம் நியமிக்கப்பட்டவர். முத்தையா பஞ்சாயத்து தலைவரா முத்தையாவோட மனைவி வந்ததுக்கு அப்புறம் இவர் வந்து அந்த சண்முகம்ங்கிற ஆபரேட்டர் முத்தையாவோட கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாதவரா அல்லது தனி மனித ஒழுக்கம் இல்லாத ட்ரிங்க்ஸ் பண்றது இந்த மாதிரியான நிலைமைகள்ல இருக்காருன்னு சொல்லி அவர் மேல அவர் பழி சுமத்திக்கிட்டே இருக்காரு. சிதம்பரம் அவருக்கு ஆதரவா இருக்காரு. இவங்க ரெண்டு பேரோட மோட்டிவ்ல அவர் நடுவுல பணி நீக்கம் செய்யப்படுறாரு.
சண்முகம் பணி நீக்கம் செய்யப்படுறாரு.
சண்முகம் பம்பு ஆபரேட்டர் சண்முகம் பணி நீக்கம் செய்யப்படுறாரு. பணி நீக்கம் செஞ்சது யாருன்னா முத்தையா. அவர் பம்ப் ஆபரேட்டர் சண்முகம் வந்து சிஐடியினுடைய உறுப்பினர். அதனால சிஐடி சார்பாக அவர் வந்து பணி நீக்கம் செய்ய செல்லாது, பணி நீக்கம் செய்வதற்கு பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் கிடையாது, அதனால நீங்க அவரை பண்ண தப்புன்னு சொல்லி நம்ம போராட்டத்தை சிஐடி அமைப்பின் சார்பாக அறிவிக்கிறாங்க. அறிவிச்ச உடனே கலெக்டர் விசாரணை செஞ்சு அவங்க பிடிஓ தான் வந்து பணி நீக்கம் செய்யணும், பஞ்சாயத்து தலைவர் பணி நீக்கம் செய்தது வந்து சரியில்லை, நீங்க அப்படி அவர் தப்பு பண்ணாருன்னா அவரை வந்து நீங்க அவர் மேல எங்களுக்கு என்னன்னு புகார் கொடுங்க, விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கலாம், பிடிஓ புகார் கொடுங்க, அவரை நீங்க என்னன்னு கன்சிடர் பண்ணி இணைக்கிறதுக்கு பாருங்கிற மாதிரி அரசு தரப்பிலிருந்து முத்தையாவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. அந்த நேரத்துலதான் இந்த சம்பவம் நடக்குது. அதனால இதை எல்லாரும் வந்து இந்த ரெண்டு இஷ்யூஸ்னால இது நடந்திருக்கலாமோன்னு சந்தேகப்படுறாங்க. ஆனால்
ஜீவானந்தம்னு ஒருத்தர் வேங்கை வேலை சேர்ந்த அவரு இந்த முரளி ராஜாவினுடைய தந்தைன்னு சொல்லப்படுறாரு. அவருக்கும் ஆமா, அவருக்கும் ஜீவானந்தத்துக்கும் முத்தையாவுக்கும் இடையில ஒரு வாக்குவாதம் நடந்துச்சு அந்த கூட்டத்துல.
முரளிராஜா அப்பா,
அதுல வந்து ஜீவானந்தத்தை முத்தையா அவமானப்படுத்திடுறாரு. அதுக்கு பழி வாங்குற வகையில முரளிராஜா இதை செய்யறாரு அப்படிங்கிறது காவல்துறையினுடைய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு நல்ல படம் எடுக்கக்கூடிய ஆட்களை வந்து கதாசிரியர்களை வந்து இந்த சிபிசிஐடி இன்கொயரி ஆபீசரா போட்டிருக்காங்கிறதான் சொல்ல முடியும் நம்ம. இது ஒரு பஞ்சாயத்துல கிராம சபை கூட்டத்துல நடக்கிற ஒரு பிரச்சனை. அதுவும் குடிநீர் சம்பந்தப்பட்ட கோரிக்கை அவர் எழுதுறாரு, இவர் பதில் தப்பா மதிக்காம சொல்றாரு, அவங்க வாக்குவாதம் வருது, அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிருது.
ஆனா என்னவெல்லாம் பின்புலம் இதுக்கெல்லாம் நடந்திருக்கும், யாருக்கு யாரு என்ன சண்டை நடந்துச்சு, அந்த சமூகத்துக்கும் இந்த சமூகத்துக்கும் எங்க சண்டை நடந்துச்சு, முத்தையாவுக்கும் இவங்களுக்கும் எங்கெங்கெல்லாம் மோட்டிவ் இருந்துச்சு அப்படின்னு அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அதையெல்லாம் இந்த வழக்குக்குள்ள கொண்டு வராங்க விசாரணை அதிகாரி அமைப்புகள். ஏன்னா எவிடன்ஸ் எதுவும், சயின்டிபிக் எவிடன்ஸ் எதுவுமே அவங்களுக்கு வந்து சிக்கவே இல்லை கடைசி வரைக்கும். இந்த வழக்கு இவ்வளவு நாள் நீடிச்சுட்டு போனதுக்கு காரணமே சயின்டிபிக் எவிடன்ஸ் எதுவுமே இவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. எந்த டெஸ்ட்லயும் இது ப்ரூவ் ஆகல. அதனால இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு 1-2 சம்பவம் நடந்துருமா, ஏதாவது ஒரு பழைய பிரச்சனையை சேர்த்து கோர்க்கிறது, அது மாதிரியான விஷயங்களை இதுல பண்ணிருக்காங்களே தவிர அதெல்லாம் இதுக்கு காரணமா கிடையாது.
அந்த மோட்டிவ் ஏன் இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இருக்காதுன்னு நீங்க ஏன் நினைக்கிறீங்க?
இல்ல, இதுக்கு வந்து ஜீவானந்தம் இந்த மலத்தை கலக்கணும்னா இறையூர்ல இருக்கிற வாட்டர் டேங்க்ல போய் போட்டிருக்கணும் ஆட்டோமேட்டிக்கா, அங்கதான் செஞ்சிருக்கணும். அவரு வேங்கை வயல்ல போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஜீவானந்தத்தோட பேத்தி முறைதான் கோபிகா ஸ்ரீ லதா என்கிற தோழரோட ஒரு பெண் மகள், லதா மகள் வந்து கோபிகா ஸ்ரீ. அவங்க வந்து ஜீவானந்தத்தோட சொந்தக்காரவங்க. இப்ப அவர் அப்படியே போட்டிருந்தா கூட ஒரு டெமோ தான் பண்ணிருக்கணும். நான் கொஞ்சம் கூட இது இல்லையா, ஒரு டெமோ பண்ணிருக்கலாம். பண்ணி போட்டுட்டு போட்ட உடனே அந்த கிடக்குன்னு சொல்லி கூட வெளிப்படுத்தியிருப்பாங்க. 20ஆம் தேதியில இருந்து 26ஆம் தேதி வரைக்கும் வாட்டர் டேங்க்ல இருக்க அந்த தண்ணியை ஜீவானந்தமும் குடித்து கொண்டிருக்கிறார். இதை கவனிக்கணும்ல. ஜீவானந்தமும் அந்த ஊருக்குள்ள இருக்காரு, அவரும் அந்த தண்ணியை தான் குடிக்கிறாரு, அந்த ஊருக்குள்ளதான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. முரளிராஜா வேலையை விட்டு வந்து அந்த ஊர்ல அங்க அந்த தண்ணியை தான் சாப்பிடுறாரு. கோபிகாஸ்ரீ வந்து அவங்க சொந்தக்கார பொண்ணு. அவங்க எல்லாருமே அதை எப்படி வந்து போட்டுட்டு ஒரு மனசாட்சியே இல்லாம ஒரு சங்கோஷப்படாம வெளியில அவரு ஊரை விட்டு போயிருக்கணும்ல, இந்த போட்டிருக்கோம் இது பிரச்சனை ஆகட்டும் அப்புறம் வரும்னு போயிருக்கலாம்ல. அவரு அதே ஊர்ல இருக்காரு, அதே தண்ணியை குடிக்கிறாரு. இதெல்லாம் எப்படி பார்க்கிறதுங்கிறத எங்களுக்கு ஒண்ணுமே ரொம்ப வந்து ஒரு அதாவது மிகப்பெரிய அளவுக்கு மனசோர்வு அடைகிற அளவுக்கான இந்த தீர்ப்பு என்பது, இந்த அது என்னது குற்றப்பத்திரிகை என்பது இருக்குங்கிறத நான் மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்புறேன். அங்க வந்து உண்மையிலே அந்த மக்கள் வந்து இதை செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நாங்க சொல்றது என்னன்னா, இந்த நிகழ்வினால் பாதிக்கப்பட்ட எல்லாருமே முரளிராஜாவோட இன்னும் 2 குற்றம் சாட்டப்பட்ட தோழர்களோட அவர்களுடைய உறவுக்காரர்கள், நெருங்கிய உறவுக்காரர்கள், ரத்த உறவுக்காரர்கள், சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி, மாமா, மச்சான் அப்படி இருக்கக்கூடிய உறவுக்காரர்கள். அவங்களே அவங்களுக்கு அப்படியே போட்டிருந்தா கூட உடனே சொல்லி வெளிப்படுத்தி உடனே அதை பிரச்சனை ஆக்கிட்டு அதை டிஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க. 20ஆம் தேதியில இருந்து அந்த பிரச்சனை இருக்குங்கிறது உண்மை. குற்றப்பத்திரிகையில என்ன சொல்றாங்க, 26ஆம் தேதி இவர்கள் இதை போடுவதற்கான ஆதாரம் கிடைச்சிருக்குன்னு குற்றப்பத்திரிகையில சுட்டி காட்டியிருக்காங்க. எங்களுடைய மத்திய குழு உறுப்பினர் தோழர் கே பாலகிருஷ்ணன் 2 நாளைக்கு முன்னாடி புதுக்கோட்டைக்கு வந்திருக்கும் போது பேட்டியில அந்த தீர்ப்பு, அந்த குற்றப்பத்திரிகை நகலையே ஆங்கிலத்துல படிச்சு காட்டினார்.
26 போடுறாங்கிறீங்க, 20ஆம் தேதியில இருந்து குழந்தைங்க முடியலன்னு அட்மிஷன் ஆகுது, இது முரண்பாடா இருக்கு, இதனால நாங்க சிபிசிஐடி கேட்கிறோம் அப்படின்னு சொன்னார். அப்ப இதெல்லாம் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரியும்.
ம்.
அதாவது சந்தேகத்திற்கு இடமில்லாமல் இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட வேண்டுமே தவிர அவசர வழக்காக அல்லது யாரையோ காப்பாற்றுவதற்காக அல்லது இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக இது செய்வதாக தான் நான் பாக்குறேன். இன்னொன்னு, முரளிராஜா வந்து ஒரு காவல்துறையை சேர்ந்தவர்.
ம்.
அவருக்கு அதாவது உத்தரவுகளுக்கு கீழ்ப்படியக்கூடிய ஒரு நிலையில் உள்ள ஒரு காவலர், சாதாரண காவலர். அவரை ஏன் பயன்படுத்துறாங்கிறது சந்தேகம் எங்களுக்கு ஆரம்பத்தில இருந்து இருந்துச்சு. ஒரு காவல் உயர் அதிகாரிகள் ஒரு காவல்துறை கீழே இருக்க ஆளை எப்படிலாம் பயன்படுத்துவாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
அது பிரிட்டிஷ் கால நடவடிக்கையில இருக்க காவல்துறையினுடைய அந்த செக்டார் எப்படி அடுக்கடுக்கா இருக்கு. அந்த அடிப்படையில ஆடலி உத்தரவுக்கு கீழ்பணிகிற ஒருத்தனை இதற்கு பயன்படுத்தி இந்த வழக்கை முடிக்கலாம் என்று நினைத்திருப்பார்களோ என்று கூட நாங்கள் சந்தேகப்படுறோம்.
இல்ல, இப்போ நீங்க வந்து வேங்கைவயலை சேர்ந்த அந்த 3 பேர் பண்ணியிருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிற உங்க தரப்பு வாதத்தை சொல்றீங்க. அப்போ இதை யார் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு ஏதாவது ஒரு யூகம் இருக்கு?
எங்களுக்கு யூகமா இதை நம்ம சிபிசிஐடி போலீஸ் தான் யூகமா சொல்றாங்க, நம்ம யூகமா சொல்ல முடியாது. இதுல வந்து நீங்க சொல்ற ஒரு விஷயம் இருக்கு, அதிகார போட்டி, உள்ளாட்சி அமைப்பினுடைய அதிகார போட்டியில முத்தையா, இந்த பக்கம் சிதம்பரம், நடுவுல சண்முகம், இந்த 3 பேருக்குள்ள ஏதோ ஒருத்தரை இவர் அவர் பழி வாங்குவோ அவரை இவர் பழி வாங்குவோ ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்திருக்க கூட வாய்ப்பு இருக்கு. அதுக்கு வெளியில உள்ள நபரை தான் பயன்படுத்தி இருக்க முடியுமே தவிர இந்த ஊருக்குள்ள இருக்க 2 தரப்புல யாரையும் பயன்படுத்தி இருக்க முடியாது.
ம்.
ஏன் அப்படின்னா, மலம் கலந்த தண்ணீரை குடிப்பது என்பதும் விஷத்தை குடித்து விட்டு செத்து போவதும் ஒன்றுதான் என்று நான் நினைக்கிறேன்.
ம்.
அப்படிப்பட்ட இந்த செயலை அந்த ஊருக்குள்ள இருக்க யாரும் செய்ய முன் வர மாட்டார்கள். ஏன்னா இன்னைக்கு வேங்கைவயல் டேங்க்ல போட்டா நாளைக்கு இறையூர் டேங்க்ல போடுவாங்க. அந்த அந்த அப்படிப்பட்ட நிகழ்வை நிகழ்த்தி விட்டு அந்த ஊருக்குள்ள யாரும் குடியிருக்க முடியாது, இருக்க விருப்பப்பட மாட்டாங்க. நாம் வாழ்ற ஊர்ல நம்ம குடிக்கிற தண்ணியில இப்படி கலந்தா என்ன செய்யறது அப்படின்னு தான் யோசிப்பானே தவிர, இது யூகமா சொல்லல. நிச்சயமா அந்த மக்கள் அப்படிப்பட்ட ஒரு மோசமான கீழ்த்தரமான அந்த ஊருக்குள்ள வேங்கைவயல், இறையூர், முத்துக்காடு எல்லாத்துலயும் சொல்றேன், பஞ்சாயத்தே சொல்றேன், இப்படி ஒரு கீழ்த்தரமான ஜாதிய பாகுபாடு இருக்கானா இருக்கு.
ம்.
அவங்க அவங்க லிமிட்டுக்குள்ள நின்னுக்கணும். நீ உன் ஜாதியோட நின்னுக்க, நான் என் மாமா மச்சானா பேச்சோட இருந்துக்கணும். பொண்ணு கொடுக்கறது, பொண்ணு எடுக்கிறது, அந்த மாதிரியானது, வேற கோயில் சாமி கும்பிடுறது, போக்குவரத்து, இதுல உள்ள வேறுபாடெல்லாம் புதுக்கோட்டை மாவட்டம் பூரா எல்லா இடத்துலயும் இருக்கிற பிரச்சனை.
ம்.
இதையும் அதையும் ஒத்து பார்க்க கூடாது. ஆனால் சமூக பதற்றம் இல்லாமல், வெஞ்சன்ஸ் இல்லாமல், பகை உணர்வுகள் மேலோங்காமல் அவரவர் வாழ்க்கையை அவரவர் வாழ்ந்துகிட்டு இருக்க பகுதியா தான் அந்த முத்துக்காடு ஊராட்சி இருக்கே தவிர, ஒருத்தனை பழிவாங்கிறதுக்காக இப்படி செய்யணுங்கிற அளவுக்கான பின்புலங்களோட அங்க வேற எந்த சம்பவமும் இது வரைக்கும் நடந்தது கிடையாது. அதனாலதான் நாங்க சொல்றோம், இதன் வழக்கை முடிக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் முட்டுக்காடு பஞ்சாயத்துக்குள்ளேயே குற்றவாளியை தேடி அலைந்து அதுல என்னவெல்லாம் வந்து உரையாடல்கள், சில போட்டோக்கள், இதெல்லாம் வந்து யதார்த்தமா நடந்த விஷயங்களை எல்லாம் எங்கேயோ இருந்து வந்த அதிகாரிகள், இது இந்த போட்டோ இப்படி இருக்கு, இவன் ஏன் டேங்க் மேல ஏறி வந்தான், சரி இவன் ஏன் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அவன்கிட்ட, முரளிராஜாட்ட ஃபர்ஸ்ட் போனப்ப, நீ எப்படி டேங்க் மேல ஏறி பார்த்த, நீ உன்னை யார் பார்க்க சொன்னது, நீ போலீஸ் தானே, நீ போலீஸுக்கு போன் பண்ணி போலீஸை வர சொல்லி தானே நீ போய் பார்த்திருக்கணும், நம்ம நீ உன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கணும்னு தெரியாதா, நீ ஏன் ஏறி பார்த்த, அப்ப ஏற்கனவே நீ கலந்துட்ட, அது இருக்குன்னு காட்டுறதுக்காக ஊரை கூட்டி வச்சு நீ ஊர்ல இருந்து நீ ஏறி பாத்தியா அப்படின்னு கேட்டிருக்கான். இப்படிப்பட்ட கிடைக்கிற சின்ன ஒரு விஷயத்தை பயன்படுத்தி ஒரு ஆதாரமாக்க முயற்சி எடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய சந்தேகம். இந்த சந்தேகத்தை கிளியர் பண்ணும். இப்ப இந்த 3 பேர் தான் குற்றவாளினா சந்தேகத்திற்கு இடமில்லாமல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட வேண்டும். உண்மையிலேயே நான் சொல்றேன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியா இருக்கட்டும், அவங்க தலித் என்பதற்காக ஒருபோதும் நாங்க சப்போர்ட் பண்ணல. அவங்க பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் இப்படி செய்திருக்க மாட்டார்கள் என்பதற்காக நாங்க அவங்களை ஆதரிக்கல. இவர்கள் தான் செய்திருப்பார்கள், இவர்கள் செய்திருக்கவே மாட்டார்கள் என்ற கூற்றுக்குள்ளேயும் நாங்க போகல. நிச்சயமாக அவர்கள் கூட இருந்து இந்த பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு சம்பவத்திலையும் நாங்கள் இருந்ததுனால சொல்றோம், இதை அவர்கள் செய்திருக்க வாய்ப்பில்லை என்பது எங்க மனசாட்சிக்கு தெரியும். குற்றப்பத்திரிகையில என்ன சாட்சி இருக்குன்னு தெரியல, எங்க மனசாட்சிக்கு தெரியுது. நாங்க அதை தான் சொல்ல விரும்புறோம். அது மட்டும் இல்லாம நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, அந்த ரெண்டு சமூக, அதாவது பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஒரு 300-400 குடும்பத்துக்கு மேல இருக்காங்க இங்க. ஒரு 3 சமூகம் இருக்காங்க இங்க. பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் 22 குடும்பம். அதுல 18 குடும்பம் தான் அந்த ஊருக்குள்ள இருக்காங்க. மத்த எல்லாம் வெளியூர்ல வேலை செய்யறாங்க, வெளியூர்ல புலம்பெயர்ந்து போயிருக்காங்க, எப்பயாவது தான் வருவாங்க. இவங்க மைனாரிட்டி. இந்த மைனாரிட்டி சமூகமா இருக்க பட்டியல் சமூக மக்கள் அந்த ஊருக்குள்ள இருந்து வெளியில வரலாம், உள்ள போகலாம். இப்ப சமீபமா எந்த வந்து தடை உத்தரவும் போடல, அரசாங்கம் எழுத்துப்பூர்வமான எந்த தடை உத்தரவும் அங்க இல்ல. நீங்க நிருபர்கள் போக முடியாது, மந்திரி போக முடியும், எம்எல்ஏ போக முடியாது. எங்க எம்எல்ஏ நாங்க கட்சியில இருந்து அவங்கள பார்க்கணும், அவங்களுக்கு இப்ப நிவாரணம் தேவைப்படுது, இந்த தீர்ப்பு இப்படி வந்திருக்கு, அவங்களாம் ரொம்ப மனசு பாதிக்கப்பட்டிருப்பாங்க, போய் ஆறுதல் சொல்லணும்னு உள்ள போக முடியல. அந்த வேங்கையில் தனிமைப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இது நியாயமா? இந்த கேள்விக்கு யாராவது பதில் சொல்லுங்க. அந்த ஊரை தனிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இப்ப யாரும் உள்ள போக முடியாது, அவங்களும் வெளியில வர முடியாது. முன்னாடி வந்துகிட்டு இருந்தாங்க வேலை நிமித்தமா, இப்ப அவங்களும் வெளியில வரக்கூடாதுன்னு வச்சிருக்காங்க.
இல்ல, என்ன காரணம் சொல்றாங்க? என்ன காரணம்?
இவங்க வெளியில போனாங்கன்னா உதவியை தேடுவார்கள், எங்களை மாதிரி ஆட்களை பார்ப்பாங்க, சமூக அமைப்புகளை பார்ப்பாங்க, மேற்கொண்டு இதை திசை திருப்பி விடுவார்கள் என்று அஞ்சுகிறது அரசாங்கம்.
அதனால பக்காவா போலீஸ் பிக்கெட்டிங் போட்டு, பாதுகாப்பு போட்டு, அங்கங்க தடுப்புகளை பண்ணி யாருமே உள்ள போடாம நிறுத்தி வச்சிருக்காங்க. இது வந்து எந்த வகையில் மனித உரிமை என்று நான் கேள்வி எழுப்புறேன். எந்த வகையில் மனித உரிமை? நீங்க தான் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டீங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி நீதிமன்றம் விசாரிக்க போகுது. இவர்கள் தரப்பு நியாயத்தை எடுத்து வைக்க வழக்கறிஞர்களை தேடணும். இவர்கள் தரப்பு நியாயத்தை சொல்வதற்கு மாவட்ட ஆட்சியரை பார்க்கணும், யாரையோ ஒரு அதிகாரியை பார்க்கணும், இல்ல இவர்களுக்கு உதவி செய்கிற ஜனநாயக அமைப்புகளை பார்க்கணும். வர முடியலையே. அப்ப என்ன அர்த்தம்? எல்லாம் முடிச்சாச்சு, நீ அங்கே இரு, உனக்கு என்ன வேணும், உணவு வேணுமா நாங்க தர்றோம், நீ வெளியில போகாத, வேலையெல்லாம் பார்க்க வேணாம், இரு என்று ஒரு ஊரை தனிமைப்படுத்தி வைத்திருப்பது எந்த வகையில் நியாயம் என்ற கேள்வியை நாம் எப்படி கேட்காம இருக்க முடியும்?
பல்வேறு கேள்விகளை, பல்வேறு சந்தேகங்களை வந்து எழுப்பியிருக்கீங்க. ஸோ அதுக்கான விடைகள் என்ன கிடைக்குதா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் தமிழ் மேட்ரிமோனி ஆப். தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.